ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم إن الصدقة تدفع غضب الرب وتدفع ميتة السوء. صدق رسوله الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வினை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலும் சரி வணக்கத்திலும் சரி அவன் எவ்வாறு குறையில்லாமல் வாழ வேண்டும் என்பதனை நமக்கு தெல்ல தெளிவாக காட்டி சென்றிருக்கின்றார்கள். உதாரணமாக நம்ம இஷா தொழுதுட்டு இங்கே அமர்ந்திருக்கோம். நம்ம மகரிப்க்கு அப்புறம் வாக்கியா ஓதணும். அந்த செய்யக்கூடிய நம்மளுடைய சின்ன சின்ன அமல்களாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ சொல்ல முடியுமா, என்னுடைய தொழுகையில சரி, என்னுடைய குர்ஆனுடைய ஓதல்ல சரி, என்னுடைய திக்ர்ல சரி எனக்கு குறை இருக்காது அப்படின்னு யாராவது ஒருத்தர் கையை தூக்கி சொல்ல முடியுமா? அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்று யாராலும் சொல்ல முடியுமா? இதே போன்றுதான் நம்மளுடைய வணக்கங்களும் சரி வாழ்க்கையிலும் சரி குறைவை செய்யக்கூடியவர்களாக தான் நம்மளோட படைப்பு படைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நாயகம் அவர்கள் நமக்கு கற்பித்து தந்திருக்கிறார்கள், வணக்கங்களில் குறை ஏற்பட்டால் என்ன செய்வது, வாழ்க்கையில் குறைபட்டு விட்டால் என்ன செய்வது, வணக்கங்களில் குறைபட்டு விட்டால் அதற்காகத்தான் நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாலும் மூணு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றோம்ல. நம்ம என்ன அங்க போய் பாவமா செஞ்சுட்டு வந்தோம்? பாவமானாதான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் செய்யணும், இஸ்திக்ஃபார் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அப்போ தொழுகைக்கு பின்னால நம்மளுடைய நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று இஸ்திக்ஃபார் செய்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய வணக்கங்களில் ஏற்பட்ட குறையினை சரி செய்வதற்காகத்தான். இதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் பாவங்கள் செய்துவிட்டோம், தெரியாமல் செஞ்சிருப்போம், தெரிஞ்சும் செய்திருப்போம். அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் குறைகளை எல்லாம் எவ்வாறு களைய வேண்டும் என்பதனை நாயகம் அவர்கள் நமக்கு சிறந்த முறையில் கற்றுத்தருகின்றார்கள். அதற்காக நாயகம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததுதான் சதக்கா எனும் உயர்தரமான அமலானது.
நம்ம சாப்பிட்றோமா, சாப்பிட்டது போக மீதி ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்குமே, நல்ல நீயத்துல அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக நம்ம கொடுக்கிறோன்ற நல்ல நீயத்தோட கொடுத்தா அதற்கு மனிதர்களிடத்தில் எந்த அளவுக்கு இருக்கு என்றது தெரியாது. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு ஈமானோடு கொடுக்கிறோம் என்பது அல்லாஹ்விடத்துல சிறந்த அமலாக இருக்கின்றது. அதற்காக அதெல்லாம் யோசிக்க கூடாது. நம்ம நீயத்து வச்சிட்டோம்னா அல்லாஹ் தஆலா எந்த முறையில நமக்கு கொடுப்பான். நம்ம கொடுக்கக்கூடியது வந்து நம்மளுடைய செல்வத்துல ஒருபோதும் குறையை ஏற்படுத்தாது என்பது பெரியோர்களின் கருத்து. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் நாயகம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள், மா நகச மாலு அப்தின் மின் சதகா, அடியார்கள் கொடுக்கக்கூடிய செல்வத்திலிருந்து அவர்கள் குறைவு ஏற்படாது. எந்த அளவுக்கு சொன்னால் அதை விட அல்லாஹ் வந்து டபுள் மடங்கா கொடுக்க ரெடியா இருக்கிறான். நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம பையில இப்ப காசு இருக்குதுல்ல, இது நம்மளுக்கு எப்படி வந்தது? நம்மளுடைய உழைப்பின் காரணமாக வந்தது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டத்தை தவிர அது நமக்கு வந்திருக்காது. நம்ம அல்லாஹ் மீது முழுமையாக பொறுப்பு வைத்து நம்ம அல்லாஹ்வுக்காக நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால் நம்மெல்லாம் அல்லாஹ் வந்து நல்ல முறையில வச்சிருப்பான். இந்த உமர் அலி அல்லாஹ் அவங்களும் அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹ் அவங்களும் நல்லா ச-, சஹாபாக்கள்ல முக்கியமானவங்க. என்ன ஆகும்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய அமல்களை பார்த்து கொண்டு உமர் ரலியல்லாஹு வந்து பொறாமப்படுவாங்களாம். உமர் ரலியல்லாஹு வந்து பொறாமப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்படின்னா, நம்மள மாதிரி கிடையாது, அவனுக்கு மட்டும் ரெண்டு கிளாஸ் டீ கொடுத்துருக்கான், எனக்கு ஒரு கிளாஸ் தான் தந்தான், அந்த மாதிரி கிடையாது. அவங்களுக்குள்ள எப்படி போட்டிகள் இருக்கும்னா, நாயகம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் நான் என்னுடைய எல்லாத்தையும் கொடுக்கணும், எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காகவே செலவிடணும் என்பதுல அவங்களுக்கு வந்து போட்டிகள், போ-, போட்டிகள் இருக்கும். அப்படியாக நாயகம் அவர்கள் வந்து ஒரு முறை சொல்றாங்க, சதக்காக ப-, செய்வதற்காக நாயகம் அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். உமர் அலி அல்லாஹ்வுக்கு வந்து ஒரு போட்டி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை விட நாம் அதிகமாக கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கின்றார்கள். அதே போன்று உமர் அலி அல்லாஹ் வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய செல்வத்திலிருந்து பாதியினை அல்லாஹ்வுக்காக உங்களுக்காக கொடுப்பதற்காக நான் எடுத்துக்கொண்டு வந்துள்ளேன். நல்லா கவனிங்க, உமர் அலி அல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய செல்வத்திலிருந்து பாதியினை அல்லாஹ்வுக்காக நான் சதக்காவாக கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி உமர் அலி அல்லாஹ் ரெடியா நிக்கிறாங்க. யாருக்கு போட்டியாக? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு போட்டியாக உமர் அலி அல்லாஹ் அவர்கள் நின்று கொள்ளி-, நின்று கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹ்விடம் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் உமர், அ, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பார்த்துட்டு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அல்லாஹ்வுக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் அல்லாஹ் ரசூலை தவிர என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை நாயகமே, எல்லாத்தையும் அல்லாஹ்வுக்காக நான் கொடுத்துடுறேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் பாதி சொத்தைய பாதி செல்வத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு போட்டியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில். ஆனால் அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய முழு செல்வத்தையும் அல்லாஹ்வுக்காக கொடுத்தார்கள். உமர் ரலியல்லாஹு வந்து பின்வாங்கிட்டாங்க, இவங்கள்ட்டெல்லாம் நம்ம நம்ம போட்டியிட முடியாது அப்படிங்கிறதுக்காக. நன்றாக கவனிக்க வேண்டும், சதக்காவாகிறது மிகவும் உயர்ந்த அமலாக இருக்கின்றது. ஹாத்தமுத்தாயை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய வரலாற்றில் படித்த ஒரு சம்பவம். அவங்கள பத்தி எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். அவங்கள்ட்ட எப்படின்னா யாரு வந்து என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர்களா இருந்தார்கள். அப்போ ஹாத்தம் தாய் அவங்கள்ட்ட வந்து ஒரு முறை ஒரு கூட்டம் வராங்க, நாலு பேர் கொண்ட கூட்டம் வராங்க. வந்துட்டு அவங்க வரக்கூடிய காலகட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அவர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வீடும் ஒரு வாகனமும் இருக்கு, ஒரு குதிரை வாசல், அந்த வாசல்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குதிரை இருக்கு. அந்த குதிரை எப்படிப்பட்ட குதிரைனா ரொம்ப அழகிய முறையில மற்ற குதிரைகளை விட அந்த அரபு நாட்டில் ஒரு சிறப்பு மிக்க குதிரையாக இருந்தது. அப்போ ஹாத்தம் தாய் அவங்களிடத்துல ஒரு நாலு பேர் வாராங்க. வந்துட்டு அவங்களுடைய தேவைகளை கேட்பதற்காக இருக்கிறார்கள். ஹாத்தம் தாய் அவர்கள் பார்த்துவிட்டு விருந்தாளிகளுக்கு விருந்து உபசரிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் விருந்தை தயார் செய்கிறார்கள். அதை போன்று அந்த கூட்டத்தில் வந்தவர்கள் எல்லாம் விருந்தினை நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாத்தம் தாய் அவர்கள் அந்த கூட்டத்தினை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் என்ன தேவையாக வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தேவை, எதற்காக என்னிடத்துல வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதற்கு முன்னாக இதையும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார்கள். நான் எப்படிப்பட்டவர்னா, என்னிடத்துல யார் வந்து எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், இல்லைன்னு சொல்ல மட்டும் என்னைய வைக்காதீங்க, நீங்க என்னிடத்துல இருக்கக்கூடியதை கேளுங்க, இல்லாததை கேட்டு என்னைய இல்லைன்னு சொல்ல வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளும் வைக்கிறார்கள். அப்போது அந்த நாலு பேர்ல ஒருத்தவங்க சொல்றாங்க, உங்கள்ட்ட இருக்கிறதா நாங்க கேட்க போறோம், அதனால நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அப்போது அவர்கள் கேட்கிறார்கள், ஆதம் தாய் அவர்களே, வீட்டு வாசலில் ஒரு அழகிய குதிரை ஒன்றை கட்டி வைத்திருக்கிறீர்களே, ஒரு நல்ல வாகனம் ஒன்றை நீங்கள் உங்களிடத்தில் வைத்திருக்கிறீர்கள், அந்த இதை மட்டும் எங்களுக்காக கொடுத்துருங்க அப்படி மாதிரி கேட்கிறாங்க. உடனே ஆத்தம் தாய் அவர்கள் கண்களில் கண்ணீர் சொட்டக்கூடிய அளவிற்கு அவர்கள் கண் கலங்கி அங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் சொல்கின்றார்கள், நான் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, நான் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைத்தேன், என்னிடத்தில் இல்லாத ஒன்றை நீங்கள் கேட்டுவிடாதீர்கள் என்று நான் சொன்னேன். ஆனா என்னை இல்லைன்னு சொல்ல வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. நம்ம வரும்போது பார்த்தோமே, வாசல்ல ஒரு குதிரை நின்னுச்ச, இவர் என்ன இல்லைன்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவர்கள் கண்ணீர் வடித்த கண்ணீருடன் கண்களுடன் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, நீங்கள் வந்தீர்கள், விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அந்த குதிரையை தான் அறுத்து நான் வந்து உங்களுக்கு விருந்து வச்சேன். இப்போ எங்கள்கிட்ட இல்லாததை நீங்க கேட்டு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துடன் இருந்தார்கள். நன்றாக விளங்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தன்மையுடன் வாழ்ந்தார்கள். தன்னுடைய தேவையை பிற்படுத்தி விட்டு மற்றவருடைய தேவைக்காக எல்லாத்தையும் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள் என்ற சிறப்பு பெற்ற அந்த நோக்கத்தில் தான் வரலாற்றுகளை இன்றும் நாம் பாடமாக படித்துக் கொண்டிருக்கின்றோம். கடைசியாக ஒரு சிறிய சம்பவம், அதோடு முடித்துக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த சதகாவாகிறது கெட்ட மரணத்தை விட்டு பாதுகாக்கும். நாயகம் அவர்கள் நமக்கு சொன்ன வார்த்தை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்படின்னா, இந்த வண்ணான்னு சொல்லுவாங்கல்ல, துணி துணிகளை துவச்சி கொடுக்கக்கூடிய ஆளு, துணிகளை துவச்சி கொடுக்கக்கூடிய அந்த பணியில இருக்கக்கூடிய ஒருத்தர். அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு ஆத்துல துவைக்கிறாரு. துவைக்கும் போது அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நபியே இந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு, இதனால அசுத்தமாயி அந்த ஆறுலாம் ரொம்ப மோசமாயிருது, அதனால இவர் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முடிவு செய்கிறார்கள், அவர்களை வெளியூருக்கு அனுப்பிவிடலாம் என்ற நோக்கத்தில். அப்போ வெளியூருக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஊருக்காரங்க வந்து நபிட்ட வந்து சொல்றாங்க, நபியை பாத்தீங்களா, உங்க ஊரு நாசமாக கூடாதுன்னு சொல்லி எங்க ஊருக்கு தள்ளி விட்டீங்க, அதனால அவரை எங்க ஊர்ல வைக்க கூடாது என்பதாக நபிட்ட ரெண்டாவது கம்ப்ளைண்ட் வருது. அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பாம்புட சொல்றாங்க. ஒரு பாம்பினை அழைத்து அதற்கு உத்தரவிடுகிறார்கள், நீ வந்து அந்த வண்ணானை வந்து கொன்று, உன்னுடைய விஷத்தினால் அந்த வண்ணானை வந்து நீ கொன்று அப்படிங்கிறதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவிடுகிறார்கள். அந்த பாம்பு என்ன செய்யுதுன்னா, அந்த வண்ணா வந்து மூட்டையெல்லாம் கட்டிட்டு கிளம்புவாங்கள, அப்போ அந்த மூட்டைக்குள்ள ஒளிஞ்சு இருந்துகிறது. அதே போன்று அவன் அந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு செல்கின்றான், ஆத்துக்கு துவை-, துவைக்க செல்கின்றான், துவைத்து விட்டு வருகின்றான். ஆனால் அவன் உயிரோட தான் இருக்கான். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு அந்த பாம்பை கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் உனக்கு என்ன கட்டளையிட்டேன்? அவனை கொல்லும்படி தானே கட்டளையிட்டேன், ஆனா உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கானா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். அந்த பாம்பு சொல்லுச்சான், நான் அவனை கொல்வதற்கு தயாராக தான் இருந்தேன், தயாராக தான் சென்றேன், நான் அந்த மூட்டையில் ஒளிஞ்சு கொண்டிருந்தேன். அப்போது அந்த வாசலில் வ-, அந்த வழியாக வந்த ஒருவர் இவனிடத்தில் கேட்டார்கள், உங்களிடத்துல சாப்பிடுறதுக்கு எது இருந்தா கொடுங்க என்பதாக ஒரு மனிதரிடத்தில் கேட்கிறார்கள். இவன், இவர்கள் அந்த சாப்பிட்டு விட்டு வைத்த கொஞ்சம் உணவு வந்து கொடுத்தாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் வந்து அவனுடைய சதகாவை ஏற்றுக்கொண்டான். என்னால் அவனை கொல்ல முடியவில்லை என்பதாக அந்த வந்து அந்த பாம்பு சொல்லிடுது. அப்போ எந்த அளவுக்கு உ-, அய-, உயர்ந்த அந்தஸ்து சற்று விளங்க வேண்டும். அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கம்மியா இருந்தாலும் சரி அதிகமா இருந்தாலும் சரி ஒருடைய தகுதிகளுக்கு ஏற்ப நம்ம மதரசாவுடைய காலத்துல எல்லாரும் வசதியானவங்கலாம் சொல்ல முடியாது. நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப ஒரு ரூபாயும் சரி அஞ்சு ரூபாயும் சரி பத்து ரூபா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பண்பை நம்மிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று சேமிப்பு, சேமிக்கக்கூடிய நல்ல பண்பையும் நம்மிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த அமல்களில் ஒன்றான சதகாவினை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தினை தந்து அதன் மூலமாக நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற நல்ல துஆக்களோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.